அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய செமினார் ஹாலுங்க. 1000 பேர் மாதிரி கலந்துக்கிறாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பால் கொடுக்கப்படுது. ஒரு மார்க்கர் கொடுத்து அவங்க நேமை வந்து அந்த பாலில் ஏதோ ஒரு இடத்துல சின்னதாக எழுத சொல்கிறாங்க. எல்லாரும் எழுதிடுறாங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாலை ஃபுல்லாக, அந்த பால்ஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு பெரிய மைதானத்தில் ஒரு இடத்துல கூட்டமாக வச்சிடுறாங்க. அந்த பாலை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ போய் கரெக்டாக அவங்கவுங்க பாலை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிறைய பால்ஸ் இருக்குதுல்ல, அவங்கவுங்க நேம் போட்ட பால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் ஓடுறாங்க, அடிச்சுக்கிறாங்க. என்ன 1000 பேர் போகிறாங்க, 1000 பால்ஸ் கூட்டமாக ஒரு இடத்துல இருக்குது. ஸோ கரெக்டாக அவங்கவுங்க பால் கிடைக்கணுமில்ல, எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. இல்லை கூட்டத்தில் சீக்கிரம் கிடைக்கணும், சீக்கிரம் கிடைக்கணும் நம்ம பால்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் யாருக்குமே கரெக்டாக அவங்க நேம் போட்ட பால் கிடைக்கல. அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. கரெக்டாக யாருக்குமே அவங்கவுங்க பால் கிடைக்கல, ஒரு சிலரை தவிர. கடைசியாக வந்து போட்டி நடத்துபவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சரி ஓகேங்க போங்க, இப்போ போய் ஆளுக்கு ஒரு பால் எடுத்துக்கோங்க, எந்த பால் எந்த நேம் போட்ட பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு பால் எடுங்க, எடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், நானும் அந்த போட்டியில் கலந்துருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வர்ற பால் நேம் வந்து ரம்யா அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா, நான் ரம்யா யாருன்னு கேட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்றேன் அந்த பாலை. அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க, யாருக்கு எந்த பால் வந்தாலும் சரி அவங்க நேம் என்னன்னு நீங்கள் பேசி கொடுத்துருங்கன்னு சொல்கிறார். 10 மினிட்ஸில், 10 மினிட்ஸ் கூட ஆகலை, அவங்கவுங்க பால் இப்போ அவங்கவுங்க கிட்ட கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லாம் சுயநலமாக அவங்கவுங்க பால் அவங்கவுங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டாங்க, யாருக்குமே கரெக்டாக போய் சேரல. ஆனால் ஃபைனலி எந்த பால் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க நேம் போட்டதை நம்ம சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டோம், நம்ம பால் நமக்கு கிடச்சிடும் சொல்லி எல்லோரும் வந்து ஒற்றுமையாக செயல்பட்டாங்க. அவங்கவுங்க பால் அவங்கவுங்க கிட்ட 10 மினிட்ஸில் கிடச்சிருச்சு. இதுதாங்க வாழ்க்கை. மற்றவங்களுக்கு நாம் சந்தோஷத்தை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தானாக சந்தோஷம் வந்து சேரும். மகிழ்ச்சிங்கிறது அப்படித்தான். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அம்மாவுக்கு சாரி எடுத்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். நமக்கு எடுக்கிறத விட நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்தால் நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். கணவன் வந்து மனைவிக்கு எடுத்து கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவார், மனைவி வந்து கணவனுக்கு எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நமக்கு நம்ம பண்ணுறதை விட மற்றவங்களுக்கு பண்ணும்போது நமக்குள்ளே ஒரு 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 நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.